தாமோதரன், கொடி வகை பயிர்கள்னாவே வந்து ஆண் பூக்கள் பெண் பூக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பெண் பூக்களை அதிகப்படுத்தினாதான் நம்மள நல்ல மகசூல அதிக விளைச்சல் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக சார்.
ஸோ பெண் பூக்களை அதிகரிக்க நாம என்ன விஷயம் செய்யணும்?
சார், நடவு செஞ்சு கரெக்டாக 7 நாள், 7லேருந்து 10 நாளுக்குள்ள 4 இலை வரும்னு சொல்லுவாங்க. 4 இலை வந்து வெளியே வரும். அந்த டைம் என்ன Ethrel சொல்லுவாங்க கெமிக்கலில். இது வந்து அதாவது 5 டேங்க் 10 லிட்டருக்கு என்ன இருந்தால் 10 லிட்டருக்கு 0.2 ml, அதாவது 2 ml என்ற அளவில் நீங்கள் பயன்படுத்தணும். அது இல்லைன்னா 100 லிட்டர், அதாவது 100 லிட்டர்ன்றது 5 கேன் 20 லிட்டரில், அதுக்கு வந்து 20 ml வந்து பயன்படுத்தினா போதும். கரெக்டாக ஒரு வாரம் இடைவெளியில் கரெக்டாக வந்து வாரத்துக்கு 4 டைம் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு மாதத்துக்கு 4 டைம் வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்தினாங்கன்னா பெண் பூக்கள் வந்து அதிகமாக வரும். ஏன்னா 45 நாளுக்கு மேலே தான் வந்து பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்போ பூக்கள் வந்து ஸ்டார்ட் ஆகிறப்போ ஆண் பூ வந்து தவிர்த்துட்டு பெண் பூ வந்து அதிகமாக வந்துச்சுன்னா தான் நமக்கு ஹீல்டு வைஸ் நிறைய கிடைக்கிற சான்சஸ் இருக்குது. அந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது முக்கியமான விஷயம் கூட.
சரிங்க, இது வந்து எவ்வளவு ppm லெவல்ல கொடுக்கணும், எவ்வளவு லிட்டர் தண்ணியில கலந்து தெளிக்கணும்?
200 ppm sir. ஒரு லிட்டர் தண்ணிக்கு 0.2 ml sir. 10 லிட்டருக்கு வந்து 2 மில்லி சார். 100 லிட்டருக்கு வந்து 20 மில்லி பயன்படுத்தினா போதுமானது சார்.
100 லிட்டர் தண்ணி வந்து ஸ்ப்ரே பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 மில்லி Ethrel பயன்படுத்தினா போதும்.
20 மில்லி நீங்கள் ஒரு டைம் வாங்கினா 100 ml வாங்கினா போதுமானது சார்.